ரெண்டு வருடமாகவே இந்த நிகழ்ச்சி நடந்ததுக்கு பிறகு விசாரணையில ஒரு சந்தேகம் இருந்துச்சு ரெண்டு வருடமா இத என்ன நடக்குது என்னங்கறத வெளிப்படத்தன்மை இல்லாம இருந்துச்சு இதுல யாரையும் பாதுகாப்பதற்காக இது நடந்திருக்குங்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன் அதனால இதுல சிபிஐ இது விசாரணை கேட்கறது சரிதான் அப்பதான் உண்மையான குற்றவாளிகள் யாருங்கிறத கண்டுபிடிக்க முடியும் ஏன்னா எதுலையுமே தெளிவில்லை இந்த அரசாங்கத்திற்கு இப்ப அண்ணா யூனிவர்சிட்டி மேட்ரு பார்த்தீங்கன்னாலும் அதே தான் உடனடியாக எதுவுமே செய்யறது இல்லையே அவங்க அப்படியே போடுறாங்க எதையும் அதுல இருந்தே இதை யாரையோ காப்பாத்துறதுக்காக செய்யறாங்கிற மாதிரி தெரியுது மொத்தத்தில் நீங்க பாத்தீங்கன்னா இந்த திமுக அரசாங்கம் வந்ததுலேருந்து இப்ப நாலாவது வருடத்துல இருக்கு வந்ததுலேருந்தே நீங்க கவனிச்சீங்கன்னா அதாவது காவல்துறை சம்பந்தப்பட்டது எதுவாக இருந்தாலும் அதுல வந்து திமுக வந்து சம்பந்தப்பட்டிருக்காங்க ஏதோ ஒரு விதத்துல சம்பந்தப்படுறாங்க அவங்கள காப்பாத்துறதுக்காக உள்ள தான் அவங்களுடைய அந்த திமுக அரசினுடைய நடவடிக்கை இருக்குங்கிறத நான் சொல்லிக்கிறேன் இந்த விவகாரத்தில் முக்கியமாக ஒரு கட்சியை காப்பாத்துறதா சொல்றீங்களா ஒரு கட்சியைன்னு இல்லை யாரும் காப்பாத்துறதுக்காக தான் இந்த மாதிரியான ஒரு தீர்ப்பு வந்திருக்கு ஏன்னா அந்த மக்கள் தான் போராடுனாங்க இதுக்கு வந்து ஒரு தெளிவு வரணும் தெரியணும்னு சொல்லி போராடினாங்க இதை கண்டுபிடிச்சி சொல்கிறத்துக்கு என்ன ரெண்டு வருடமாகும் ஈஸியாக செஞ்சுருக்கலாம் அப்போ ஏதோ ஒன்று மறைக்கிறாங்க இங்கே அப்படிங்கிறது தான் இந்த விஷயத்தில் தெரியவது பெரிய தொடர்ச்சி வரச்சுட்டு வராமராங்க அதிமுக திமுக எல்லாமே வந்து பெரியார் அடிப்படையாக வச்சிக்கோங்க அதாவது எங்கள் தலைவர்கள் எல்லாருமே புரட்சி தலைவராக இருக்கட்டும் அம்மாவா இருக்கட்டும் பெரியார் சொன்ன நல்ல விஷயங்கள்லாம் எடுத்துக்கிட்டு அதெல்லாம் நடைமுறைப்படுத்தியிருக்காங்க கடவுள் மறுப்புங்கிறத மட்டும் ஏற்றுக்கிறது இல்லை எப்போதுமே அதே தான் எங்களுடைய இப்போ முறையாகவும் இருக்கு அதனால இது வந்து இப்ப திமுக வந்து எப்படி இதை உபயோகிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நாட்டில் எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு அந்த பிரச்சனைகளை எல்லாம் மூடி மறைப்பதற்காக அவங்களே இதை பெரிது பண்ணிட்டு போறதா தான் நான் நினைக்கிறேன்